Dear Lottery Mister Thozha date ஒன்பது ஏழு இருபத்தி நாலு. ஒரு மணி ஷோ GUESSING, ஆறு மணி ஷோ, எட்டு மணி ஷோ சாயந்தரம் தரேன். இப்போதைக்கு ஒரு மணி ஷோ GUESSING பார்க்கலாம். ஒரு மணி ஷோ GUESSING பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சு ஆறு. சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆகாது. கொடுக்குற நம்பர் கொடுக்குற இடத்துல கரெக்டாக வரும். பி போர்டு ரெண்டு நாலு, சி போர்டு நாலு அஞ்சு ஒன்பது, ஆல் போர்டு அஞ்சு நாலு. ரெண்டாயிரம் செட்டு வின்னிங் கண்டிப்பாக வரும். ஏபிசி ஐநூற்றி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஒன்பது ஐநூற்றி நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தொன்பது. பாக்ஸ். இன்னைக்கான GUESSING Nagaland dear guessing ஆறு மணி எட்டு மணி ஷோ சாயந்தரமாக பார்க்கலாம். உங்ககிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்ச உதவியாக இருக்கட்டும் மற்றவங்களுக்கும் எனக்கும். ஏன்னா மற்றவங்க பார்த்து ப்ளே பண்ணால் வின்னிங் வந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம். உங்களால் முடிஞ்ச நல்லது செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.